எங்காவது கள ஆய்வு செய்திருக்கிறாரா? வடிகால் வந்து எப்படி மோசமாக இருக்கிறதா, நன்றாக இருக்கிறதா? மழை நீர் வடிகால் என்பது செயல்படுத்தப்பட்டதற்கு முன்பு இருந்த சென்னைக்கும் இன்றைக்கு இருந்த சென்னைக்குமான கள ஆய்வு ஏதாவது அவர் செய்திருக்கிறாரா? இல்லை கள ஆய்வு செய்தவர்களையாவது நேரில் சந்தித்திருக்கிறாரா? சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் யாரா யாரிடமாவது ஆலோசனைகளையோ அறிக்கைகளையோ பெற்றிருக்கிறாரா? எதுவுமே இல்லாம எப்படி இந்த இந்த வயசான பாட்டி வெத்தலா கடிச்சுக்கிட்டு ரோட்ல பேராண்டி ஓட்ட பந்தயத்துல பார்த்து மெதுவா ஓடுறான்னு சொல்ற மாதிரி எப்படி சொல்ல முடியுதுன்னு எனக்கு தெரியல. நீ ஏதாவது வந்து தெருவில் இறங்கி நடந்திருக்கிறாயா?
இல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் எடுத்து போட்டுட்டு இருக்காங்களே சமூக வலைதளங்கள்ல, இங்க பாருங்க மழை தேங்கி நிக்குது.
அப்ப எல்லாத்தையுமே வந்து வீடியோ காலில் ப பேசுறது மாதிரியாவே ஒரு அரசியல் கட்சியை வந்து ஒருத்தன் நடத்த முடியுமா? அப்ப வந்து எழுபத்தி ரெண்டு வயசு முதலமைச்சர் வந்து வேட்டியை கட்டிக்கிட்டு களத்துல போய் நிற்கிறாரு, உதயநிதி நிற்கிறாரு, அமைச்சர்கள், மேயர் எல்லாருமே அவங்கெல்லாம் உத்தரவு போடுறதுக்கான அதிகாரத்தோடு இருக்காங்க. உனக்காவது ஒரு அதிகாரம் கிடையாது. உனக்கு இருக்கிற அதிகாரம் எங்கே இருக்கு? பனையூர் பங்களாவில் வேணா ஒரு பெல் அமுக்குனா உன் வீட்டு வேலைக்காரன் வேணா வரலாம், தோட்டக்காரன் வரலாம். உனக்கு எந்த அதிகாரமே கிடையாது. உனக்கு என்ன தெரியும்னு நான் கேட்கிறேன். முதல்ல சும்மா ஏதாவது மொட்டை மொட்டை கடிதாசி மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறதா நான் கேட்கிறேன். ஏதாவது ஒரு அடிப்படை அர்த்தம் வேணாமா? அதுக்கு நியாயம் வேணாமா? நீ களத்துல இறங்கி வேலை செஞ்சாதானே மக்கள் வேலை செய்வான், அவன் தொண்டர்கள் வேலை செய்வான். நீ போய் படுத்துக்கிருவ, நீ போய் வேலை செய்யணும், இது என்ன? இதுவே வந்து ஒரு முதலாளித்துவ தன்மை இல்லையா? அது ஜமீன்தார் பாரம்பரியத்துல இருந்து வரீங்களா நீங்க? ஜமீன்தாரா வேலைக்காரன்லாம் போய் வயலில் வேலை செய்யுங்க, நான் பண்ணையார் வீட்டில் இருக்கேங்கிறது என்னதுன்னு கேட்குறேன். ஒரு களப்பணின்னு ஒன்று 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 வேணும், ஒரு கருத்தியல்னு ஒன்று வேணும். எதுவுமே முழுமை பெறாம எனக்கு சினிமா தேட்டரில் கூட்டம் வருது, அதை பார்த்த கூட்டம் நேரில் ஒரு வாட்டி பார்க்க வருது, இந்த ரெண்டு காரணத்துக்காக நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி நீ பத்து பதினஞ்சு போட்டாவை காமிச்சுக்கிட்டு ஏமாத்தலாம்னு நினைக்கிறேன்னா எவ்வளோ பெரிய டுபாக்கூர் ஐட்டமாக இருப்ப நீ. இது என்ன ஒரு ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஒன்றுமே கிடையாது.